வணக்கம் இது நம்பிக்கை மாணவர்களுக்கான வழிகாட்டும் நிகழ்ச்சி இன்றைய பகுதியில் உலகின் மிகப்பெரிய நீர் மின்சார அணை த த்ரீ டேம் இதை பற்றிய விவரங்களை நமக்கு கூறுவதற்காக மூத்த பத்திரிகையாளர் திருஞானமையா அவர்கள் காத்திருக்கின்றார் வணக்கம் சார் வணக்கம் பொறியியல் அதிசயங்கள்ல இன்றைக்கு நம்ம வந்து த்ரீ கார்ஜஸ் டேம் பத்தி பார்க்க இருக்கின்றோம் அதை பற்றி ஒரு விளக்கம் டேம் சீனாவின் பொறியியல் சாதனைகளுக்கு ஒரு எடுத்துக்காட்டு அவர்கள் எதை செய்தாலும் பிரம்மாண்டமாக செய்யறதுல கில்லாடிகள் ஸோ அந்த வகையில த்ரீ கார்ஜஸ் டேம் பற்றி தெரிந்து கொள்வது மாணவர்களுக்கும் அவசியமான ஒரு விஷயம்தான் இது வந்து உலகின் மூன்றாவது நீளமான ஆறு யாங்ஷி ஆறு மீது கட்டப்பட்டது நைல் நதி அமேசான் நதி அதுக்கு அடுத்தது யாங்ஷி நதி இது சீனாவின் ஒரு பிரம்மாண்டமான ஆறு அந்த ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்டது இதில் மூன்று சிறப்பம்சங்கள் ஒன்று இந்த யாங்ஷி ஆறு வந்து வெள்ளப்பெருக்கு பல அதாவது சீனாவின் துயரம் மஞ்சள் ஆறுன்னு சொல்லுவாங்க அதே போல் இந்த யாங்ஷி ஆறும் சில நேரங்களில் அப்படி குறிப்பிடப்படுவது அப்படிப்பட்ட ஒரு பெரிய வெள்ளப்பெருக்கு ஏற்படக்கூடிய ஆறு அதனுடைய வெள்ளப்பெருக்கை கட்டுப்படுத்துகிற ஒரு ரோல் அது பண்ணிச்சு இன்னொன்று மிக பிரம்மாண்டமான நீர் மின்சார உற்பத்தி மையம் இது வந்து அந்த அளவுக்கு ஒரு பிரம்மாண்டமான ஹைட்ரோ எலக்ட்ரிக் பவர் ஸ்டேஷன் அதில் உருவாச்சு மூணாவது யாங்ஷி நதியில் ஒரு கப்பல் போக்குவரத்தை இன்னும் சிறப்பாக செய்கிறதுக்கும் பயன்பட்டு ஸோ இந்த வகையில் மூன்று பிரம்மாண்ட பயன்கள் இவற்றை சாதித்த ஒரு திட்டம் தான் த்ரீ கார்ஜஸ் டேம் ஸோ இந்த ப்ராஜெக்டோட பல்வேறு அம்சங்கள் பற்றி இன்ட்ரெஸ்டிங்கான ஆஸ்பெக்ட்ஸ் பற்றி நம்ம பார்க்கலாம் த்ரீ கார்ஜஸ் டேம் இது எந்த அளவுக்கு பெரியதாக அமைந்திருக்கு சார் எந்த அளவு பெரியது என்று பார்ப்பதற்கு முன் அதனுடைய மின் உற்பத்தி திறன் பற்றியும் பார்க்கலாம் ஒரு சின்ன கம்பெனி தான் இந்த த்ரீ கார்ஜஸ் டேம் வந்து தினந்தோறும் இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு மகாபாத் மின் உற்பத்தி செய்ய முடியும் அதில் இருந்து ஒரு கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுடைய ஒட்டுமொத்த மின் தேவை ஒரு நாளைக்கு பதினைந்தாயிரம் மெகாவாட் ஸோ தமிழ்நாட்டுடைய ஒட்டுமொத்த மின்சார தேவை விட அதிக மின்சாரத்தை இந்த த்ரீ கார்ஜஸ் டேமுடைய ஹைட்ரோ எலக்ட்ரிக் ஸ்டேஷன் உருவாக்கிட்டு அந்த கெப்பாசிட்டி கொண்டிருக்கு ஸோ இவ்வளோ பவர்ஃபுல் ஹைட்ரோ எலக்ட்ரிக் பவர் ஸ்டேஷன் கொண்ட இந்த டேம் அதனுடைய பிரம்மாண்டத்தை பற்றி பார்த்தீங்கன்னா த்ரீ கார்ஜஸ் டேமுடைய உயரம் ஒன் எயிட்டி ஒன் மீட்டர்ஸ் நூற்றி எண்பத்தி ஒரு மீட்டர் அதனுடைய நீளம் ரெண்டாயிரத்தி முன்னூற்றி முப்பத்தைந்து மீட்டர்ஸ் டூ தௌசண்ட் த்ரீ தேர்ட்டி ஃபைவ் மீட்டர்ஸ் ஒரு சின்ன ஒப்பீடு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டின் மிகப்பெரிய டேம் மேட்டூர் டேம் பல மாவட்டங்களுக்கு நீர்வளத்தை நீர் ஆதாரத்தை தருவது மேட்டூர் டேம் தான் மேட்டூர் டேமுடைய உயரம் தேர்ட்டி செவன் மீட்டர்ஸ் த்ரீ காஜஸ் டேம் ஒன் எயிட்டி ஒன் மீட்டர்ஸ் மேட்டூர் டேமுடைய நீளம் தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் த்ரீ காஜஸ் டேம் டூ தௌசண்ட் த்ரீ தேர்ட்டி ஃபைவ் மீட்டர்ஸ் அதனுடைய நீர் சேமிக்கும் திறன் கம்பேர் பண்ணீங்கன்னா காஜஸ் டேம் வந்து தேர்ட்டி நைன் பாயிண்ட் த்ரீ பில்லியன் கியூபிக் மீட்டர்ஸ் மேட்டூர் டேமுடைய நீர் சேமிக்கும் திறன் டூ பாயிண்ட் சிக்ஸ் ஃபோர் பில்லியன் கியூபிக் மீட்டர்ஸ் அந்த அளவு பிரம்மாண்டமான நீரை சேமித்து வைக்கும் திறன் கொண்டது இந்த பிரம்மாண்டமான அணை நீர் சேமித்து வைக்கும் பரப்பளவு தௌசண்ட் ஃபார்ட்டி ஃபைவ் ஸ்கொயர் கிலோமீட்டர்ஸ் அந்த அளவுக்கு பிரம்மாண்டம் ஸோ எல்லா வகையிலும் பிரம்மாண்டத்தின் மறுபெயராக த்ரீ காஜஸ் டேம் இருக்கு த்ரீ காஜஸ் டேம் இந்த டேமை கட்டுறதுக்கு என்ன மாதிரியான சவால்கள்லாம் இருந்தது சார் மிக முக்கியமான சவால் அந்த யாங்ஷி ரிவர் அதனுடைய நீரோட்டம் அதை திசை திருப்பி அதை கட்டணும் சாதாரண உலகின் மிக நீண்ட மூன்றாவது பெரிய ஆறு ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு ஆறு வினாடிக்கு முப்பதாயிரம் கனமீட்டர் நீர் பாயக்கூடிய ஒரு பிரம்மாண்டமான ஆறு ஸோ அந்த ஆற்றின் நீரோட்டத்தில் இந்த அணையை கட்டணும் போது ஒன்று தற்காலிக அணைகள் கட்டணும் ஆற்றின் வழியை திருப்பணும் இதெல்லாம் பிரம்மாண்டமான என்ஜினியரிங் டாஸ்க் இது ஒன்று அதே மாதிரி அந்த இடம் வந்து இயல்பாகவே பூகம்ப பாதிப்பு மிக்க ஒரு பகுதி ஸோ அப்படிப்பட்ட ஒரு எத்துக்கை ரிஸ்க் உள்ள ஒரு இடத்துல அதுக்கு தேவையான ப்ரிகாஷன்ஸோட ஸ்ட்ராங்கஸ்ட் பேஸோட அதை உருவாக்கணும் ஸோ இதெல்லாம் தான் இருந்த பேசிக் சேலஞ்சஸ்ரீ கார்ஜஸ் டேம் இதை கட்டுவதற்கான அடிப்படை கட்டுமான விவரங்களை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க சார் இந்த த்ரீ கார்ஜஸ் டேம் அதனுடைய கட்டுமானம் சீனாவில் உள்ள ஹூபை மாகாணத்தில் சாண்டோபிங் அப்படிங்கிற இடத்துல கட்டப்பட்டது நான் சொன்ன மாதிரி யாங்ஷி ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்டது இப்போ அடுத்தடுத்த கட்டங்கள் என்னன்னு பார்க்கலாம் முதல் கட்டங்கிறது அந்த பிரம்மாண்டமான ஆற்றின் நீரோட்டத்தை திசை திருப்புறங்கிறத ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் அதற்காக ஒரு தற்காலிக டேம் அமைக்கப்பட்டு ஆற்றின் நீரோட்டம் திசை திருப்பப்பட்டது ரெண்டாவது கட்டம் அடித்தளம் அமைக்கிறது அடித்தளம் அமைக்கிறதுங்கிறது கிட்டத்தட்ட பதினைந்து மில்லியன் கனமீட்டர் மண்ணும் பாறையும் தோண்டப்பட்டு வெளியில் எடுக்கப்பட்டது அங்கே வந்து இருபத்தி ஏழு மில்லியன் கனமீட்டர் கான்கிரீட் ஊற்றப்பட்டு அந்த பேஸ் உருவாக்கப்பட்டது ஸோ அந்த பேஸ் உருவாக்குறதுங்கிறது ரெண்டாவது கட்டம் மூணாவது கட்டம் இது வந்து வெறும் அணை மட்டும் இல்லை இது கப்பல் போக்குவரத்தை செம்மைப்படுத்துவதற்காக இப்போ பனாமா கால்வாயில் பார்த்தாலே அதை மாதிரி லாக் சிஸ்டம் இங்கேயே உருவாக்குனாங்க லாக் சிஸ்டம் மட்டும் இல்லை ஒரு பிரம்மாண்டமான லிஃப்ட் சிஸ்டமும் உருவாக்குனாங்க ஸோ இதெல்லாம் மூணாவது கட்டம் நான்காவது கட்டம் மின்சார உருவாக்கத்துக்கான டர்பைன்கள் பிரம்மாண்டமான டர்பைன்கள் முப்பத்தி ரெண்டு பிரதான டர்பைன்கள் மற்றும் ரெண்டு சிறிய டர்பைன்கள் பிரதான டர்பைன்கள் வந்து செவன் ஹண்ட்ரட் மெகாவாட்ஸ் கெப்பாசிட்டி சிறிய டர்பைன்கள் ஃபிஃப்டி மெகாவாட்ஸ் கெப்பாசிட்டி இதெல்லாம் அந்த டர்பைன்கள் உருவாக்கி மின் உற்பத்திக்காக தயாரிப்புங்கிறது அடுத்த ஃபேஸ் நைன்டீன் நைன்டி ஃபோர் டிசம்பர் ஃபோர்டீன் அன்னைக்கு தான் இந்த த்ரீ காஜஸ் டேமுடைய கட்டுமானம் தொடங்கிச்சு அது வந்து முடிவு பெற்றது டூ தௌசண்ட் டுவெல் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில் கட்டுமானப் பணிகள் அனைத்தும் முடிவு பெற்று அதனுடைய பயன் முழு பயன்பாட்டுக்கு வந்தது த்ரீ கார்ஜஸ் டேமினுடைய பூட்ட அமைப்பு அந்த வாட்டர்லாக் சிஸ்டத்தையும் பனாமா கால்வாயினுடைய வாட்டர்லாக் சிஸ்டத்தோடு ஒப்பிட்டு சொல்லுங்கள் சார் இது வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கம்பாரிசன் தான் பனாமா கால்வாய் பூட்டமைப்பு வந்து நூறு ஆண்டுகளுக்கு முற்பட்டது நைன்டீன் ஃபோர்டீன்ல பனாமா கால்வாய் திறக்கப்பட்டது ஸோ அந்த காலகட்டத்திலே அது ஒரு ஒரு என்ஜினியரிங் ஒண்டர் தான் அவ்வளோ அழகாக அது பண்ணாங்க அதை பின்பற்றி இப்போ ஒரு நவீன ஒத்திகளோடு இன்னும் சிறப்பாக த்ரீ கார்ஜஸ் டேம் பண்ணிச்சு ரெண்டுமே பிரின்சிபிள் ஒன்று தான் அதாவது ஒரு பிரம்மாண்டமான அறைக்குள் தண்ணீரை நிரப்பி அதில் கப்பலை கொண்டு வந்து அந்த தண்ணீரை உயர்த்துவதன் மூலம் கப்பலை உயர்த்துவது அல்லது தண்ணீருடைய மட்டத்தை குறைப்பதன் மூலம் கப்பலுடைய மட்டத்தை குறைப்பது இந்த பிரின்சிபிள் தான் இது அங்கேயும் பனாமாலையும் அதே தான் இங்கே சீனாவிலையும் அதே தான் பிரின்சிபிள் சேம் பிரின்சிபல் பார்த்தோம் பட் என்னுடைய ஸ்டேஜஸ் உயரம் வேறுபடுது அங்கே பனாமாவில் வந்து மூணு ஸ்டேஜஸ் அதில் வந்து தண்ணீர் உயர்த்தப்பட்டு கப்பல் உயர்த்தப்பட்டது அல்லது கீழே இறக்கப்பட்டது இங்கே வந்து ஐந்து ஸ்டேஜஸ் இங்கே த்ரீகாஜஸ் டேமில் ஐந்து ஸ்டேஜஸ் அதே மாதிரி பனாமா கனல் வந்து இருபத்தாறு மீட்டர் உயரத்தை சமாளித்தது இருபத்தாறு மீட்டர் கப்பலை மேலே உயர்த்தணும் அல்லது இருபத்தாறு மீட்டர் கப்பலை கீழே இருக்கணும் இதுதான் அங்கே இருந்த தேவை இங்கே வந்து நூற்றி பதிமூணு மீட்டர் டிஃப்ரென்ஸ் நூற்றி பதிமூணு மீட்ரு உயரத்துக்கு கப்பலை மேலே கொண்டு போகணும் அல்லது கீழே இருக்கணும் அப்படிங்கிறது இங்கே உள்ள சேலஞ்ச் அங்கே பனாமாவில் இல்லாத ஒரு ஸ்பெஷல் ஃபீச்சராக இங்கே என்ன கொண்டு வந்தாங்கன்னா ஒரு ஷிப் லிஃப்ட் ஒரு செங்குத்து லிஃப்ட் டைரெக்டாக கப்பலை ஒரு லிஃப்ட் மூலம் உயர கொண்டு போகக்கூடிய ஒரு ஒரு மெத்தடும் இங்கே த்ரீ காஜஸ் டேம்ல இருக்குது அந்த வகையில் பனாமா கனலுடைய ஒரு என்ஜினியரிங் மாவல் அடிப்படைகளை பின்பற்றி த்ரீகாஜஸ் டேம் இன்னும் அதை வந்து உயர்ந்த தரத்துக்கு எடுத்து சென்று பயன்பாட்டும் கொண்டு இந்த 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 ஃபைவ் ஸ்டேஜ் லாக் சிஸ்டம் சொல்லக்கூடிய ஐந்து ஐந்து முறை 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 இருந்தாலுமே ஷிப் முறையும் கூடுதலாக இதற்கான காரணம் என்ன சார் த்ரீ டேமில் கப்பல் போக்குவரத்து பெரிய அளவில் இருக்கும் என்ற எதிர்பார்ப்பு முதலே இருந்தது அது உண்மையும் கூட ஆனால் அதை எப்படி ஹேண்டில் பண்ணும் அப்படிங்கும்போது இந்த ஃபைவ் ஸ்டேஜஸ் லாக் சிஸ்டம் ஒரு அற்புதமான சிஸ்டம் ஆனால் பெரிய கப்பல்களை உயர்த்துவதோ அல்லது தாழ்த்துவதோ ஒரு காம்ப்ளிகேட்டட் சிஸ்டம் அதுக்கு குறைந்தது த்ரீ டு ஃபோர் ஹவர்ஸ் ஆகும் மூணு மணி நேரம் இல்லை நாலு மணி நேரம் டிஃப்ரெண்ட் இடத்துல போய் லாக் ஆகி உயர்ந்து தாழ்ந்து அது வர்றதுக்கு மூன்று இல்லை நான்கு மணி நேரம் ஆகிடும் அதனால அவங்க என்ன பண்ணாங்கன்னா பெரிய கப்பல்கள் எல்லாம் அந்த ஃபைவ் ஸ்டேஜஸ் லாக் சிஸ்டத்தில் போயிடட்டும் அது ஒரு நாலாயிரம் டன்லேருந்து பத்தாயிரம் டன் கிட்ட எடை கொண்ட பெரிய கப்பல்கள் அந்த ஃபைவ் ஸ்டேஜ் லாக் சிஸ்டத்தில் போயிடுறோம் சின்ன கப்பல்கள் த்ரீ தௌசண்ட் டன்ஸ் கீழே உள்ள கப்பல்கள் எல்லாம் இந்த செங்குத்து லிஃப்ட்னு சொல்லக்கூடிய நேராக உயர்த்தி எடுத்துகிட்டு போகக்கூடிய ஒரு ஷிஃப்ட் சிஸ்டத்தில் பண்ணிடலாம் லிஃப்ட் சிஸ்டத்தில் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணு தான் அந்த லிஃப்ட் அமைக்கப்பட்டது அதுவும் ஒரு ஃபஸ்ட் டைம் வேலில் ஒரு இன்ட்ரெஸ்டிங் ஷிஃப்ட் லிஃப்ட் அது விஷுவலை பார்க்கும்போதே அவ்வளோ வித்தியாசமாக இருக்கும் ஏன்னா கப்பல்கள் தண்ணீரோடு சேர்ந்து நேராக மேலே கொண்டு சென்று அடுத்த மட்டம் உள்ள நீருடன் கலந்து பயணிப்பதுங்கிறது ஒரு அற்புதமான அதுவே ஒரு தான் இது மாதிரியான சார் உடைய பிரம்மாண்டம் பற்றி இன்னைக்கு நம்ம வியந்து போற்றினாலும் கூட அது உருவாக்கப்பட்ட போது பல சமூக பிரச்சனைகள் சுற்றுச்சூழல் பிரச்சனைகள் வந்தன ஏன்னா இது சாதாரண விஷயம் இல்லை கிட்டத்தட்ட ஆயிரத்தி நாப்பத்தி ஐந்து சதுர கிலோமீட்டர் பரப்பை மூழ்கடித்து உருவாக்கப்பட்ட அணை அப்போ பதிமூணு நகரங்கள் நூத்தி நாற்பது கிராமங்கள் ஆயிரத்தி அறநூறுக்கும் மேற்பட்ட குடியிருப்புகள் அளிக்கப்பட்டன அல்லது இருந்தவங்க எல்லாம் வெளியே கொண்டு போ கொண்டு வரப்பட்டன கிட்டத்தட்ட பதிமூன்று லட்சம் பேர் ஏற்கனவே அங்கே வசித்து வந்தவர்களை அங்கிருந்து வெளியேற்றி இருக்கிறாங்க அதனால நிறைய போராட்டங்கள் நடந்தது பல சிக்கல்கள் இருந்தது ஆனாலும் அந்த சீனாவின் எதிர்கால தேவைக்கு அவசியம் அவசியம்னு சொல்லி அந்த நாட்டு அரசு அதை நிறைவேற்றியது இந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய சர்ச்சைகள் ஆங்காங்கே போராட்டங்கள் இருந்தாலும் கூட சீனாவின் எதிர்காலத்துக்காக இந்த அணை தேவை என்று அந்த அரசு சாதித்து காட்டியது ஒரு வகையில் இன்றைக்கு அது ஒரு உலகளாவிய ஒரு பொறியியல் அதிசயமாக கருதப்படுது மூன்று வகையான பயன்கள் ஏற்கனவே நாம் சொன்ன மாதிரி ஒன்று யாங்ஷி நதியின் வெள்ள நீரோட்டத்தை தடுக்க உதவியது ரெண்டு மிக பிரம்மாண்டமான மின்சார உற்பத்திக்கு பயன்பட்டு வருகிறது மூன்றாவது கப்பல் போக்குவரத்தை சீரமைத்து அடுத்த கட்டத்துக்கு எடுத்து போவதற்கும் பயன்பட்டது அந்த வகையில் த்ரீ காஜஸ் ஸ்டாம் மூன்று பள்ளத்தாக்கு அணை என்பது இன்று உலகின் பொறியியல் அதிசயங்களில் ஒன்றாக நீடிக்கிறது விளக்கங்களை ரொம்ப தெளிவா சொன்னீங்க சார் மிக்க நன்றி நந்தி